எல்லாருக்கும் வணக்கம்மா. ஒரு பிடி கை கல்லுப்பை வச்சு ரொம்ப எளிமையான ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேம்மா. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டில் கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரிம்மா, இல்லை வந்து ரொம்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரிம்மா, நிச்சயம் அதெல்லாம் சரியாக போகும். ரொம்ப எளிமையான ஒரு பதிவு சொல்கிறேம்மா. உப்பிலா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. சமையலுக்கு ரொம்ப முக்கியம் உப்பு. அதே மாதிரி ஆன்மீகத்தில் பரிகாரத்துக்கு ரொம்ப முக்கியமான பொருள் உப்பு தாங்கம்மா. சுபகாரியங்கள்லாம் செய்யும்போது மஞ்சளுக்கு அடுத்தபடியாக உப்புக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்கம்மா. மகாலட்சுமி மொத்தம் நூற்றி எட்டு பொருளை ஒன்றா வாசம் வந்து உப்புல உப்புல செய்கிறாங்க. உப்பை வச்சு தோஷங்களை போக்க முடியும், உப்பை வச்சு பாவங்களை தீர்க்க முடியும், உப்பை வச்சு கெட்டதெல்லாம் அழிக்க முடியுமா. அப்படிப்பட்ட ஒரு கைப்பிடியால் உப்பை வச்சு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேம்மா. இப்போது உங்கள் வீட்டில் வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியாக நிம்மதியாக தூங்கக்கூட முடியல அப்படின்றப்போ இதை நீங்கள் பண்ணணும், சரிங்களா? அது என்ன பண்ணணுன்றதை சொல்கிறோமா. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் உப்பை நிரப்பி கண்ணாடி உப்பை நிரப்பி வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வைங்க. உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குன்னா சரியாயிடும். அதோடு உங்கள் வளர்ச்சிக்கு தடை ஏதாச்சும் இருக்குன்றப்ப தீய சக்தியில் ஓடி போயிடும். நீங்கள் வா நீங்கள் வந்து வராண்டாவில் வைக்கணும், ஹாலுன்னு சொல்லுவாங்களா, அங்கே ஏதாவது ஒரு மூலையில் வைக்கணும், கண்ணாடி பாத்திரத்தில் தான் வைக்கணும். உங்கள் வீட்டில் இதை வைக்கிறதால தீய சக்திகள் ஓடி போயிடும், அதிர்ஷ்டம் பெருக ஆரம்பிக்கும். இது ஒரு முறை. ரெண்டாவதுமா, இப்போது உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் அவங்க ரொம்ப பலவீனமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டல் பார்த்தா அது உங்களுக்கு சரியே ஆகலன்றப்போ ஒரு செப்பு பாத்திரத்தில் உப்பை ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க. அதை நீங்கள் அவங்க எங்கே படுக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து படுக்கையில் ஒரு ஒரு மூலியமாக வச்சுக்கோங்க. வீட்டில் உள்ளவர்களோட அந்த ஆரோக்கியம் மேம்படும். அது உடம்பு சரியில்லாதவங்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், யார் யார் படுக்கிறாங்களாம்மா அங்கே வச்சுருங்க, சரிங்களா? மூணாவது ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடியில் உப்பை கொட்டி முடிச்சு மாதிரி போட்டு இதை நீங்கள் வீட்டில் வாசலில் கட்டி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாது, எந்த ஒரு தீமையும் உங்களுக்கு ஏற்படாது. உங்கள் வீட்டை யாராச்சும் பொறாமையவோ கண் திருஷ்டியாவோ பார்த்து வீட்டுக்குள்ளே வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எதுவுமே பழிக்கவே பழிக்காது. முக்கியமாக உங்கள் வீட்டில் தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துல கூட இது மாதிரி பண்ணி வைக்கலாம், நல்ல நிலை அடையும். ரொம்ப எளிமையான பதிவு தான், தாராளமாக பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் வந்து கெட்ட கெட்ட கனவுகள் வருது, வீட்டில் ஏதோ கெட்ட சக்தி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, வீட்டில் எதுவும் நல்லா எதுவுமே நடக்காமல் போகுது, எனக்கு ஏதோ தெரியுது வீட்டுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னாமா, ஒரு சிறிய துணியில் கல்லுப்பு முடிச்சா கட்டி வீட்டோட நான்கு மூலையில் வச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அந்த மூட்டையை மாற்றணும், அந்த உப்பை மாற்றணும். இது மாதிரி பண்ணிங்கன்னா எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டுறணும். இது மாதிரி பண்ணிங்கன்னா அந்த தீய தீய சக்தியில் வீட்டை விட்டு விலகி போயிடுமா. ஏன்னா அதில் மகாலட்சுமி இருக்காங்க, அதனால சொல்கிறேன். என்கிட்ட பணமே சேர மாட்டேங்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பணம் இல்லாமல் ரொம்ப வருத்தப்படுறேன், பணம் எனக்கு வேணும்னு சொல்கிறவங்களாம் கொஞ்சம் ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி எடுத்துக்கோங்கம்மா. அதில் உப்பு நல்லா நிரம்ப கொட்டி நாலு அல்லது அஞ்சு கிராம்பு அதில் சொருகி வீட்டோட ஏதாவது ஒரு மூலையில் வச்சுக்கோங்க. முக்கியமாக பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா வீட்டில் பணம் வந்துகிட்டே இருக்கும், சந்தோஷம்லாம் வீட்டில் அதிகரிக்கும், ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்கம்மா. ரொம்ப இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து கணவன் மனைவி தகராறு இல்லையா? கணவன் மனைவி தகராறு உங்கள் வீட்டில் நிறைய இருக்குன்றப்போ உங்கள் பெட்ரூம் இருக்கு இல்லையா, உங்கள் பெட்ரூமில் தினமுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி உப்புல தெளி உப்பு கொஞ்சம் தண்ணியில் கலந்து அது அந்த பெட்ரூமில் தெளிச்சு விடுங்க. இல்லை உங்கள் வீடு ஃபுல்லாகவே தெளிச்சு விடுங்க. அவ்வளோ நல்லது. வீட்டில் அந்த பிரச்சனையெல்லாம் போகும், அந்த அந்த கணவன் மனைவி தகராறுகள்லாம் சிறப்பாக குறையுங்க. அதே மாதிரி ரொம்ப மன அழுத்தமாக இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கேன் அப்படின்றது நீங்கள் பண்ணணும்னா காலைல எழுந்த உடனே ஒரு நல்ல பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடியில் உப்பு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் அந்த கல்லுப்பை வச்சு குறைங்க, நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைக்கும் போது ஏதாவது ஒரு விஷயத்த முழு மனசாக நினச்சிக்கோங்க. உங்களுக்கு எதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குதோமா அதை முழுசாக நினச்சிக்கோங்க. இதுலேருந்து நான் சரியாயிடணும், விலகிடணும்னு நினச்சிக்கோங்கம்மா. நினச்சிட்டு அந்த உப்பை நல்லா வச்சு கரைச்சிட்டு கண்ணை மூடி கரைங்க. உங்களுக்கே ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஏதோ ஒரு சாதிச்ச ஒரு தெம்பு கிடைக்கும். இவனை சொன்ன இல்லைங்களாம்மா, வீட்டோட நாலு மூலையில் வைங்க, நிலைவாசலில் வைங்க, வீடு ஃபுல்லாக தெளிங்க. இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது நம்முடைய வீ நல்ல விஷயம் நம்ம வீட்டில் நிறைய நடக்கும். அதனால தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாச்சும் பண்ணுவீங்கன்னு நம்புறேம்மா. முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க, மிகப்பெரிய நல்லது நடக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த பதிவு பார்க்குறதுக்கு பழி பிடிச்சி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.